Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் மின் இணைப்பு வந்து பெயர் மாற்றம் செய்யறதுக்கு புதிய நடைமுறையை தமிழ்நாடு அரசு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வீட்டு மின் இணைப்பு பெயர் மாற்றத்திற்கு ஒரு புதிய நடைமுறையை வந்து தமிழ்நாடு மின் உற்பத்தி கழகம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு சுற்றறிக்கையை வந்து தலைமை பொறியாளர் வந்து அனுப்பியிருக்காரு. நிறைய ப்ரூஃப் ஆவணங்களை வந்து கேட்கறதுனால இந்த பெயர் மாற்றம் தாமதமாகுது. அதனால நிறைய ஆவணங்கள் இனிமேல் சப்மிட் பண்ண தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து முந்தைய உரிமையாளரோட ஒப்புதல் பெறும் படிவம் ரெண்டை வந்து தூக்கியிருக்கிறாங்க. ஸோ இதனால வந்து நுகர்வோர்கிட்ட வந்து இந்த படிவத்தை கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி விற்பனைக்கு பங்கு பிரித்ததில் இல்லை வந்து கிஃப்ட் டீடு இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா பெயர் மாற்றம் செய்யணும் அப்படின்னா அதுக்கு வந்து விற்பனை பத்திரம் வேணும், இல்லை சொத்து வரி ரசீது, இல்லை நீதிமன்ற தீர்ப்பு, இதில் ஏதோ ஒன்று இருந்தது அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம பெயர் மாற்றம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கிற மூத்த உறுப்பினர்கள் யாராவது வந்து உயிரிழந்துட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து பெயர் மாற்றம் செய்யணும் அப்படின்னா வாரிசு சான்றிதழ் வேணும், இல்லைன்னா அண்மை காலத்தில் பெறப்பட்ட சொத்து வரி ரசீது, இல்லை வந்து இழப்பீடு பத்திரத்தை வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாற்றத்தை பொதுமக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக தலைமை பொறியாளர்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மின் இணைப்பு பெயர் மாற்றத்துக்கு நம்ம வந்து பெருசாக எதுவும் தேவையில்லை, நம்ம வந்து ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைனில் பண்ணுறதுக்கு தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம், அதாவது டான்ஜெட்கோவோட இணையதளத்தில் ஆன்லைன் மூலமாக ச அந்த ப்ரூஃப் டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபீஸ் கட்டி நம்ம வந்து சேஞ்ச் வந்து பண்ணிக்க முடியும். அப்படி என்கிட்ட ஆன்லைன் வசதி இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க தாலுக்கா இல்லை வந்து மாவட்ட அளவிலான மின்வாரிய அலுவலகத்துக்கு போனீங்க அப்படின்னா இந்த சேஞ்சஸை வந்து நீங்கள் பண்ணிக்க முடியும். ஸோ இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்டாக தேவைப்படும் அப்படின்னா, சொத்து உரிமைக்கான ஆவணம் ஏதாவது வேணும். அதில் வந்து ஒன்று சொத்து வரி ரசீதாக இருக்கலாம், இல்லை பட்டாவாக இருக்கலாம், இல்லை சிட்டா அடங்கல் அப்படிங்கிற நில ஆவணங்கள் வந்து கண்டிப்பாக வேணும். அடுத்தது விண்ணப்பதாரோட அடையாள சான்று தான் வந்து ஆதார் கார்டு வேணும். அதுக்கப்புறம் குடியிருப்பு சான்றாக வந்து அதாவது நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வேணும். அந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டுக்காக என்ன வேணும் அப்படின்னா அந்த வீட்டில் தான் இருக்காரு அப்படிங்கிறதுக்குண்டான அட்ரஸ் ப்ரூஃப் வேணும். ஸோ இதில் வந்து முந்தைய உரிமையாளர் இல்லை அப்படின்னாவோ, இல்லை வந்து வீடு வாடகைக்கு எடுத்தீங்க அப்படின்னாவோ, நான் வந்து உரிமையாளர் இல்லை அப்படிங்கிற படிவம் வந்து அஞ்சை வந்து நம்ம சமர்ப்பிக்கணும், இல்லை கடிதம் இல்லை படிவம் ஆறை வந்து நம்ம சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நடைமுறை உடனே அமலுக்கு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களே வந்து மின்சார வாரியத்தில் பெயர் மாற்றம் செய்யணும் அப்படின்னா இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.